ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக நேயர்களை போற்றி. மிதுன ராசி நேயர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி காலப்புருஷ சக்கரத்தின் மூணாம் இடம். இளவரசன் புதனின் ஆட்சி வீடு, ஞான வீடு. அறிவுக்கு அப்பாற்பட்டு யோசிக்கிறவங்க மிதுன ராசி நேயர்கள். உங்களுக்கு வந்து இப்போ குரு பகவான் நல்ல நிலைமைக்கு வராருங்க. ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் வக்கரம் அடைகிறது வந்து மிதுன ராசிக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உங்கள் ராசிக்கு ஏழு பத்து கூடியவன் கலஸ்தர ஸ்தானாதிபதி, கர்மஸ்தானாதிபதி நல்ல நிலைமைக்கு வராருங்க. அக்டோபர் ஒன்பதாம் தேதி வக்கரம் அடைகிறாரு. வக்கரம்னா என்ன சார் அப்படின்னு பார்த்தோம்னா, சூரியனுக்கு ஒன்பதாம் இடத்துல கிரகங்கள் வரும்போது வக்கரம் அடையும். சூரியனுக்கு ஐந்தாம் இடத்துல வரும்போது வக்கர நிவர்த்தி அடைஞ்சிரும். இதுதான் வக்கரம். வக்கரம் வந்து எல்லா கிரகங்களும் வக்கரம் அடையும், ராகு கேதுகளை தவிர. ஏன்னா ராகு கேதுகள் வந்து ஆண்டி கிழக்கு ஆஃபீஸில் சுற்றுறாங்க. அதாவது எப்படின்னா, அவங்க வந்து இடமிருந்து வளம் இல்லாமல் வடமிருந்து இடமாக சுற்றுறதுனால அவங்களுக்கு வந்து வக்கரம் கிடையாது. அவங்க எப்பயுமே வக்கரமாக தான் இருப்பாங்க. சரியா? வக்கரம் அடைந்து தான் அவங்க பயிற்சி அடைவாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு வக்கரம் கிடையாது. ஓகே நேயர்களே, அதன்படி இப்போ குரு வக்கரம் அடைகிறாரு. குரு வருடத்துக்கு ஒரு தடவை வக்கரம் அடைவார். சூரியனால் வக்கரம் அடைவார். சரி, இந்த வக்கரம்ங்கிறது ஒரு நிகழ்வு தான். தன் பாதையில் வந்து சற்று பின்னோக்கி போகிற மாதிரி ஒரு நிகழ்வு தான், ஒரு தோற்றம் தான். இப்போ வந்து குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல மிருகசீரிசம் ரெண்டாம் பாதத்தில் வக்கரம் அடைகிறாரு. மிருகசீரிச நட்சத்திரம் மிதுன ராசிலையும் இருக்குது. ஸோ மிருகசீரிச நட்சத்திரத்தில் குரு வக்கரம் அடைகிறாரு. அதனால் மிருகசீரிச நட்சத்திரத்தில் இருக்கிறவர்கள் தேவகுரு பிரகஸ்பதியாக கும்பிடுங்க. நவக்கிரகங்களில் குரு சந்நிதிக்கு விளக்கு போடுங்க. சிவன் கோயிலுக்கு போனால் தட்சிணாமூர்த்தியை கும்பிடுங்க. ஏன்னா உங்கள் நட்சத்திரத்திலே அவர் வந்து வக்கரம் அடைகிறாரு. நேர்கதியில் இல்லை, பின்னோக்கி போகிறாரு. சரியா? அடுத்து வந்து அக்டோ பிப்ரவரி மூணாம் தேதி வரைக்கும் வக்கர நிகழ்வுல நிலையில தான் இருக்கிறாரு. அடுத்த வருடம் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. நேர் நோக்கி நேர்கதியில் பயணிக்கிறாரு. நேர்கதியில் உங்கள் ராசியை நோக்கி வர்றாரு. இதுதான் நிகழ்வு. இப்படி தான் குருவுடைய போக்கு இருக்க போகுது. சற்று பின்னோக்கி போயிட்டு மறுபடியும் நேராக வர்றாரு, முன்னோக்கி வருகிறார், உங்கள் ராசியை நோக்கி வர்றாரு. பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் உங்கள் ராசிக்கு வந்துடுவார். உங்கள் ராசியில் குரு இருப்பார். சரி, இப்போ வந்து குரு வந்து உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வக்கரம் அடைகிறதுனால என்ன சார் அப்படின்னு பார்த்தோம்னா, அதனால் வந்து இப்போதைக்கு வந்து என்னென்னா சுருக்கமாக சொன்னோம்னா, நினைத்தது கை கொடுக்கும், நினைத்த காரியம் வெற்றி அடையும், கையில் காசு பணம் அதிகம் இருக்கும், இடம் மன வீடு வாங்குறதுக்கு நல்ல லாபமாக இருக்கும். அதை வந்து ஸ்தான லாபம்பாங்க. இதை சாட்டாக சொல்கிறதா இருந்தோம்னா, நினைத்தது ஜெயம், தனலாபம், ஸ்தான லாபம். அதாவது தொட்டக்காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும், காரிய வெற்றி இருக்கும். இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க, இல்லைன்னா வீடு வாங்குறவங்க, வீடு மாறுறவங்க, புதுசாக ஒன்று ஆரம்பிக்கிறவங்க, புதுசாக ஒரு ஸ்தாபனம் செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. கையில் காசு பணம் அதிகமாக இருக்கும், லாபம் இருக்கும். சரியா?
தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறந்த காலமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்தை வலுப்படுத்துறதுனால தைரிய காரியமாக இருப்பீங்க, முனைப்பாக இருப்பீங்க, உத்வேகமாக இருப்பீங்க, காரிய அனுகூலம் இருக்கும், காரிய வெற்றி இருக்கும். ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் வேலை வெட்டிக்கு போயிட்டு வரவங்களுக்கு நல்ல ஒரு காலமாக பார்க்கப்படுகிறது. இளைய சகோதர விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அவங்களோட படிப்பு, திருமணம், வேலைவாய்ப்பு சாதகமாக இருக்கும். இளைய சகோதர விஷயத்தில் ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான செய்தியை நீங்கள் வந்து எதிர்பார்ப்பீங்க. அது நல்லபடியாக நடக்கும். புத்திர பாக்கியம் நல்லா இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வயதானவர்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பு, திருமண வாய்ப்பு, வேலை வாய்ப்பெல்லாம் நல்லா இருக்கும். பிள்ளைகளால் பெருமைப்படுவீங்க. பிள்ளைகளுடைய வளர்ச்சியை கண்டு சந்தோஷப்படுவீங்க. குரு ஒரு வருடக்கோள், எந்த பலனை கொடுத்தாலுமே நீடித்து நிலைத்து கொடுப்பாரு. அவர் வந்து இப்போ நாலு மாதம் பின்னோக்கி போகிறதுனால அடுத்து வருகின்ற நாலு மாதங்கள் குருவால் உங்களுக்கு நல்ல ஒரு காரியம் இருக்கும். குரு தனகாரகன், புத்திரகாரகன். அதனால் புத்திரத்தை கண்டிப்பாக கொடுத்துருவார். கையில் காசு பணத்தையும் கொடுத்துருவார். தனகாரனாக இருக்கிறதுனால லாபத்தையும் கொடுப்பாரு. சரியா நேர்களே? பிள்ளைகளால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். மிதுனராசி பெண்களுக்கு கர்ப்பம் தரிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் சிறப்பாகவே பார்க்கப்படுகிறது. அதுபோல் ஐந்து கூடிய சுக்கிரனும் அடைந்து அடுத்து வருகின்ற காலகட்டத்தில் குரு பார்வைக்கு வர்றாரு. அதுக்கடுத்து வந்து குரு வீட்டுக்கே போகிறாரு. இது நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. குரு வீட்டுக்கு போனாலுமே உங்கள் ராசியை பார்ப்பார். ஐந்து கூடிய ராசியை பார்க்குறது நல்ல அமைப்பு தான். பெண்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு காலமாக இருக்கும். மிதுன ராசி பெண்களுக்கு குறிப்பாக குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலம் நல்லா இருக்கும். கோச்சாரத்தில் நல்ல ஒரு அமைப்பு வருது. அதுபோக உங்கள் ஜனன ஜாதக தசாபுத்தி லக்கண ரீதியான அமைப்புக்கு ஏற்ற மாதிரி அந்த பலன்கள் மாறுபடும். ஆனால் கோச்சாரத்தில் நல்லா இருக்குது. இங்கே ரோட்டில் சிக்னல் கிடச்சிருச்சு, கிரீன் சிக்னல் கிடச்சிருச்சு. இந்த பைபாஸ் ரோட்டில் வந்து கிரீன் சிக்னல் கிடச்சிருச்சு. மற்றபடி உங்களுக்கு உள்ளூர் பாதைகள் எப்படி இருக்குன்னு உங்கள் ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். ஓகே, பலன்கள் எப்படி சார் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நல்ல சிறப்பாக தான் பார்க்கப்படுகிறது. கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். சரியாக ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதலாக இருப்பீங்க. இந்த வருத்த வருகிற நாலு மாதத்தில் திருமண வாய்ப்புகள் கை கொடுக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். நல்ல கண்ணுக்கு நிறைந்த கணவன் கிடைப்பான். மனதுக்கு பிடித்த மனைவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுபோல் ஆல்ரெடி திருமணமாக இருக்கிறவங்களுக்கும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நண்பர்கள் விஷயத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். நட்புக்கு வேண்டிய கிரகம் புதன் உங்கள் ராசிநாதனும் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. ஸோ நட்பு நல்லபடியாக இருக்கும். நண்பர்களால் பெருமைப்படுவீங்க. நண்பேண்டா அப்படின்னு தோளில் கையை போட்டுட்டு நல்லா சுற்றி வருவீங்க. இந்த இளைய தலைமுறையில் இருக்கிறவங்க, முப்பது வயசு கீழே இருக்கிறவங்களுக்கு நண்பர்களால் நல்ல ஒரு சிறப்பாகவே பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து கூட்டு தொழில் சிறப்பாக இருக்கும். ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டும் கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஜாயிண்ட் வெஞ்சர் போட்டு செய்கிறவங்க, மனைவி பேரில் வேலை எடுத்து செய்கிறவங்க, கணவன் மனைவி ஒன்றா சேர்ந்து வேலை பார்க்குறவங்க, தொழில் பண்ணுறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்களுக்குலாம் மிக அருமையான காலகட்டமாக இருக்கும். ஸோ பன்னெண்டாம் இடத்துல குரு வக்கரம் அடைகிறது சிறப்பு தான். சிக்கனம் இருக்கும். ஏன்னா விரைய சாணத்தில் வக்கரம் அடைகிறதுனால விரையும் குறையும். என்றைக்கு ஒரு மனிதனுக்கு விரயம் குறையுதோ அது பெரிய விஷயம். விரயம்னா என்ன? செலவு குறையும். செலவு குறைஞ்சிச்சுன்னா என்ன ஆகும்? சிக்கனமாகும். சிக்கனமான பணத்தை என்ன செய்யணும்? சேமிக்கணும். இதுதான் லாஜிக்கு. இதை வந்து இதுக்கெல்லாம் ஜோசியம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு மனிதன் செலவை குறைக்கணும். செலவை குறைச்சானா கையில் காசு நாலு காசு நிற்கும். அந்த நாலு காசில் ரெண்டு காசை செலவு பண்ணிவிட்டு மீதி ரெண்டு காசை பேங்கில் டெபாசிட் பண்ணானா வருங்காலம் வசந்தமாக இருக்கும். இதுக்கு வந்து ஜோதிடமும் சே ஜோதிடமும் பார்க்க வேண்டாம், சாமியும் கும்பிட வேண்டாம், அறிவு தான் வேணும். சரியா? ஸோ இதுக்கு வந்து அறிவு இருக்கணும். நானே சொல்லுவேன், சில நேரங்களில் சில விஷயத்தை வந்து உணர்வுபூர்வமாக நம்ம அணுகணும், சில விஷயத்தை அறிவுபூர்வமாக அணுகணும். செலவு பண்ணுற விஷயத்தில் அணு அறிவுபூர்வமாக தான் இருக்கணும், உணர்வுபூர்வமாக இருக்கக்கூடாது.
நான் ரோசப்பட்டு ஆத்திரப்பட்டு செலவு பண்ணிட்டேன் அப்படிலாம் சொல்லக்கூடாது. பண விஷயத்தில் என்றைக்குமே அறிவுபூர்வமாக இருங்க, பக்தி விஷயத்தில் உணர்வுபூர்வமாக இருங்க. ஏன்னா பக்திக்கு தான் உணர்வு வேணும், பக்திக்கு வந்து அறிவு தேவையில்லை. இறைவனை கும்பிடும்போது அறிவுபூர்வமாக கும்பிடக்கூடாது, உணர்வுபூர்வமாக தான் கும்பிடணும். ஆனால் பண விஷயத்தில் எப்பயுமே அறிவுபூர்வமாக இருக்கணும், உணர்வுபூர்வமாக இருக்கக்கூடாது. என் தங்கச்சிக்கு நான் பட்டு சேலை எடுப்பேன், எடுக்காமல் இருக்க மாட்டேன். அவன் பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்துட்டான், நான் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு எடுப்பேன்னு எடுக்கக்கூடாது. துணியில் போய் துணியில் போய் காசை போடக்கூடாது. அந்நேரம் யோசனை பண்ணணும். நம்ம சம்பாத்தியம் என்ன, நம்ம சம்பளம் என்ன, வருமானம் என்ன, நம்ம தகுதிக்கு மீறி நம்ம பொருளை வாங்கினோம்னா நாளைக்கு கடன்காரன் ஆயிடுவோமே, இஎம்ஐயில் பணம் கட்டணுமே, இல்லைன்னா கிரெடிட் கார்டில் பணத்தை கட்டணுமே. இப்படி நிறைய பேர் இன்றைக்கி அப்படி தான் மாட்டிக்கிறாங்க. சரியா? தகுதிக்கு மேலே பணத்தை வாங்கி போட்டுக்கிட்டு பேங்க்காரங்கிட்ட வாங்கிட்டு அதை கட்ட முடியாமல் கண்ணு மூடி புதிங்கிட்டு வட்டிக்கு மேலே வட்டி கட்டிட்டு ஒரு லெவலில் என்ன ஆயிடுறாங்கன்னா சேக்கனட் ஆகி போகிறது, தேங்கிடுது. அவனால் முடியலை, மீள முடியாமல் அப்படியே போகிறவங்களே நிறைய பேர் இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா அறிவு அந்த இடத்துல மழுங்கடிக்கப்படுகிறது. ஸோ பண விஷயத்தில் என்றைக்குமே அறிவாக இருக்கணும். நீங்கள் எந்த ராசியில் பிறந்தாலும் சரி, மிதுன ராசியோ மகர ராசியோ எந்த ராசியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, பண விஷயத்தில் அறிவுபூர்வமாக இருங்க, பக்தி விஷயத்தில் உணர்வுபூர்வமாக இருங்க. ஓகே, நம்ம சப்ஜெக்ட்டுக்கு வந்துடுவோம். இப்போ சப்ஜெக்ட்டுக்கு வந்தோம்னா எப்படி சார் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, குரு வக்கரம் அடைகிறாரு. ஏழு பத்து குடையவன் வந்து ஏழு பத்து குடையவன் பன்னெண்டாம் இடத்துல வக்கரம் அடைகிறதுனால கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். மனைவி விட்டு பிரிஞ்சவங்க, கணவன் விட்டு பிரிஞ்சவங்க, வேலை விஷயமா வெளியூர் விஷயமா பிரிஞ்சு போனவங்களாம் இப்போ ஒன்று சேருவீங்க. ஒரு இணக்கம் இருக்கும். அந்த இணக்கம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ரெண்டு பேரும் இணைஞ்சு சந்தோஷமாக இருப்பீங்க. அதன் விளைவாக புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் நல்லா இருக்கும். குறிப்பாக வெளிநாடு வெளிமாநில தொழில் தொழில்களெல்லாம் நல்ல ஒரு இணக்கம் இருக்கும், லாபம் இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணுறவங்க, டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கிறவங்க, வெளி மாநிலத்துக்கு போயிட்டு வருவாங்க, மற்ற பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்குலாம் மிகச்சிறப்பாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் நல்லாயிருக்கும். ஃபினான்ஸ் வேலை பார்க்குறவங்க, பணம் கொடுத்து வாங்குறவங்க, வட்டி கொடுத்து வாங்குறவங்க, நகை கடன் வச்சுருக்கிறவங்க, நகை கடை வச்சுருக்கிறவங்க, ஜுவல்லரிஸ் வச்சுருக்கிறவங்க எல்லாம் ஒன்று தான். முந்தி தான் நகை கடைன்னு சொல்லுவாங்க, இப்போ அதுக்கு பேர் மாளிகைன்னு ஆகிப்போச்சு, ஜுவல்லரிஸின்னு ஆகிப்போச்சு. சரியா? இன்றைக்கி அதெல்லாம் பெரிய லெவலுக்கு போயிடுச்சு. முந்திலாம் வந்து ஒரு சாதாரண லெவலில் தான் இருக்கும் நகை கடைனா. இப்போ இன்றைக்கி அது வந்து அது ஒரு பெரிய லெவலுக்கு போயிடுச்சு, பன்னாட்டு நிறுவனமாக ஆகிப்போச்சு நகை கடையெல்லாம். அதனால் அந்த தொழில் சம்மந்தப்பட்டவங்க, அங்கே வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுகிறது. அந்த தொழில் நல்லா தான் இருக்கும். அது போக வந்து பேங்க் ஸ்டாஃபில் இருக்கிறவங்க, பணம் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, ஏன்னா குரு பத்து கூடியவன் அல்லவா, அவர் வந்து பதினொன்றாம் இடம் நோக்கி போகிறதுனால அதில் லாபம் இருக்கும். கேஷியர் வேலை பார்க்குறவங்க, அரசு கஜானாவில் இருக்கிறவங்களுக்குலாம் மிகச்சிறப்பாக இருக்கும். மூணாம் இடம் சிம்மம். உங்களுக்கு சிம்மமும் நல்ல வலுக்குது. சிம்மாதிபதி நல்ல நிலைமைக்கு போகிறார் அடுத்து. சரியா? அடுத்தவர் வந்து அவர் நாலாம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துக்கு நீசம் அடைஞ்சாலுமே ஓரளவு பரவாயில்ல. சுக்கிரன் வீட்டுக்கு தான் போகிறாரு. உங்கள் ராசிக்கு ஐந்து ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்கு, சூரியன் போகிறது ஓரளவு அரசு தொடர்புல நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. அதனால் உங்களுக்கு வந்து அரசு தொடர்புல வருமான வேலை துறையில் இருக்கிறவங்க நல்லாயிருக்கும். அரசாங்கத்தில் வருமானத்துறை, இன்கம் டேக்ஸு, பணம் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ இப்போ குரு சம்மந்தப்பட்ட ஆதிபத்திய விசேஷங்களும் நல்லா தான் இருக்கும், காரகத்துவங்களும் நல்லா தான் இருக்கும். காரகத்துவம் ரெண்டு, புத்திரம் தனம் ரெண்டுமே நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. கூடுதலாக பார்த்தோம்னா இந்த வக்கர பயிற்சி காலத்தில் வந்து வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும். அதுக்கு முயற்சி எடுங்க. முயற்சி தான் தெய்வத்தில் ஆகாதுன்னு முயற்சி தான் மெய்வருத்த கூலி தரும். அதை இன்றைக்கி மறந்துடாதீங்க. வெளிநாடு சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள் சாதகமாக இருக்கும். குறிப்பாக மேல்கல்வி படிக்கிறவங்க, படிப்புக்காக வெளிநாடு போயிட்டு வரவங்களுக்கு நல்ல சாதகமான அமைப்பு இருக்குது. உயர்கல்வி முயற்சிகள்லாம் வெற்றி பெறும். ஹையர் எஜுகேஷன் பண்ணுறவங்க, பிஹெச்டி எம்ஃபில் பண்ணுறவங்க, வேறு டாக்டரேட் பண்ணுறவங்க, மற்ற படிப்புக்கு போகிறவங்களாம் இந்த காலகட்டம் மிகச்சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு செய்தி இருக்கும் அதில் அவங்களுக்கு. அதே மாதிரி வேலை விஷயத்துலேயும் நல்லாயிருக்கும். உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கும் நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. பர்டிகுலராக அரசு உத்தியோகம் மிகச்சிறப்பாக இருக்கும். முயற்சி தான் மெய்வருத்த கூலி தரும். நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி கடின உழைப்பு போடுறீங்களோ அந்த அளவுக்கு பெனிஃபிட் இருக்கும். அதுபோக ஆன்மீக விஷயத்துலேயும் நல்லாயிருக்கும். கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க, தெய்வ காரியங்களில் ஈடுபடுவீங்க, கோயில் திருப்பணிகள், குடமுழுக்கு இதிலெல்லாம் கலந்துக்கிடுவீங்க. சமூக சேவையிலும் ஆர்வம் இருக்கும். பப்ளிக் ரிலேட்டடான வேலைகள், மக்கள் தொடர்புகள், தன்னார்வ தொண்டுகள் இதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். சமூக சேவை குறிப்பாக அரசியல்வாதிகளுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி உங்கள் த உங்கள் வேலையில் சில டிஸ்டர்பன்ஸ் ஆகத்தான் செய்யும். தடைகளும் பிரச்சனைகளும் இருந்தாலுமே அதை உங்கள் புத்திசாலித்தனத்தால் அடித்து தவிடுபடி ஆக்கிட்டு வெற்றி நடை போடுவீர்கள். சரியா? சில டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். தடைக்கற்களெல்லாம் படிக்கற்களாக மாற்றி வெற்றி நடை போடுவீங்க நேயர்களே. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. மிதுன ராசிக்கு வந்து இந்த குரு வக்கர பயிற்சி அடைகிறது நல்ல விதமாக தான் இருக்குது. இப்போதைக்கு வந்து கிரக நிலைகளை எடுத்துட்டோம்னா புதன் ஐந்தாம் இடத்துக்கு போகிறாரு, சுக்கிரன் ஆறாம் இடத்துக்கு போகிறாரு, செவ்வாய் வந்து ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு போகிறாரு, நீசம் அடைகிறாரு. அது ஒரு வகைக்கு நல்லது தான். ராசியிலேருந்து கீழே இறங்குறாரு. நல்ல நிலைமையில இருப்பீங்க. உணர்ச்சி வசப்பட்ட நிலையிலேருந்து கொஞ்சம் மாறுபடுவீங்க. கோபதாபமெல்லாம் குறையும் அடுத்து வருகின்ற காலத்தில் அக்டோபர் இருபதாம் தேதிக்கு மேலே. அது ஒரு வகைக்கு நல்லதான். செவ்வாய் ராசியை விட்டு கீ ரெண்டாம் இடத்துக்கு வருது. இருந்த போதிலும் வாக்கு சுத்தமாக இருக்கணும். பேசும்போது சில உணர்ச்சி வச்சு பேசுவீங்க, கோவப்படுவீங்க, அதெல்லாம் குறைச்சிக்கோங்க. ஓகே. ரெண்டு கூடிய சந்திரன் இப்போதைக்கு வளர்பிறை சந்திரனாக தான் இருக்கிறாரு. நான் சந்திரனை மையப்படுத்தி சில யோகங்கள் வச்சுருக்கிறேன், அடுத்து வருகின்ற வீடியோவில் போடுறேன். அதுபோல் மிதுன ராசிக்கு வந்து குரு பலம் உள்ள நாட்கள்னு ஒரு வீடியோ போட்டுட்டு இருந்தேன். மாதம் ஒரு தடவை போடுவேன். அதாவது வந்து அக்டோபர் மாதம் எந்தெந்த நாட்கள் வந்து உங்களுக்கு யோகம் இருக்கும், உங்கள் ராசியில் உள்ள நட்சத்திரம் மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசத்துக்கு எந்தெந்த நாட்கள் யோகம் இருக்கும், குரு பலம் உள்ள நாட்கள் அன்றைக்கி வந்து உங்களுக்கு அதிர்ஷ்ட தினமாக இருக்கும். சரியா? நல்ல காரியங்கள் நடக்கும், வாய்ப்புகள் தேடி வரும், நல்ல ஒரு நல்ல நல்லா இருக்கும், மனதுக்கு மகிழ்ச்சியான நாட்களாக இருக்கும். அந்த நாட்கள் என்ன, அதுபோல் மற்ற நாட்கள் அனுகூலமற்ற நாட்களில் எந்த கிரகத்தை கும்பிட்டா அனுகூலமாக இருக்கும் அதையும் சொல்கிறேன். அது ஒரு அனுக்கிரக தெய்வங்கள். அனுக்கிரக தெய்வங்கள் வந்து நமக்கு தேவைப்படுது. எந்தென்னைக்கு எந்தெந்த தெய்வத்தை கும்பிட்டோம்னா நமக்கு அன்னைக்கு பொழுது நல்லாயிருக்கும். அதை வந்து உங்களுக்கு ஒரு வீடியோவை போடுறேன். இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருக்கிறேன் நான். சரியா? குருபலம் உள்ள நாட்கள், ராஜயோக நாட்கள்னு ஒரு தலைப்பில் போட்டிருக்கிறேன். அந்த வீடியோவும் போடுறேன். பலதரப்பட்ட கண்டென்ட் இருக்குது. சரியா நேயர்களே? பலதரப்பட்ட விஷயங்கள் இருக்குது. மிதுன ராசிக்கு சாதக பாதங்கள் நிறைய இருக்குது. எல்லாத்தையும் வந்து ஒரே வீடியோவில் சொல்ல முடியாது. ஒவ்வொரு கிரகத்துக்கு ஏற்ற மாதிரியும் அந்த கிரகத்துடைய காரகத்துவம் ஆதிபத்திய விஷயத்துக்கு ஏற்ற மாதிரி பலன்கள் மாறுபடும். ஏன்னா மிதுன ராசிலேயே பலதரப்பட்ட மக்கள் இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு உறவு இருக்குது, ஒரு தொழில் இருக்குது, ஒரு வியாபாரம் இருக்குது, ஒரு கமிட்மெண்ட் இருக்குது, ஒரு அலோகேஷன் ஆர்கனைசேஷனில் இருக்கிறீங்க. எல்லாத்துக்குமே என்னால் பலன் சொல்ல முடியாது. சில நேரங்களில் தான் சிலருக்கு வந்து அந்த பலன்கள் ரீச் ஆகும். நானே சொல்லிடுவேன், இந்த சம்மந்தப்பட்ட இதில் இருக்கிறவங்களுக்கு இப்போ சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிடுவேன். இதில் விடுபட்டு போனவர்களும் நிறைய இருப்பாங்க. ஏன்னா எல்லாத்தையுமே கூட்டி நம்ம சொல்ல முடியாது. சரியா நேயர்களே? திருப்திப்படுத்த முடியாது. ஒரு பொது வெளியில் ஒரு ராசிக்கு வந்து பலன் சொல்கிறது வந்து கடலில் வந்து இதை தேடுற மாதிரி தான், கடலில் ஒரு கல்லை போட்டு தேடுற மாதிரி தான், வைக்க போகிற ஊசியை போட்டு தேடுற மாதிரி தான். கஷ்டமான காரியம், யாராலும் சொல்ல முடியாது. ஏன்னா அவர் வந்து கொஞ்சம் கூடுதலாக பேசுவார், நகைச்சுவையாக பேசலாம், சில கருத்துக்களையும் சில எடுத்துக்காட்டுகளையும் உதாரணங்களையும் ஓமங்களையும் ஓமைகளும் சொல்லலாம். ஆனால் சப்ஜெக்டை எடுத்துக்கிட்டோம்னா அந்த சப்ஜெக்டில் வந்து நம்ம வந்து ஃபுல் டோட்டலாக ஃபுல்ஃபில் பண்ண முடியாது. சரியா? இங்கே வந்து எல்லாம் தெரிந்தவன் இறைவன் ஒருவன் மட்டுமே. மற்ற எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கிறதை வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்கோம், அவ்வளோதான். அது அவங்களுடைய அறிவை பொறுத்து இருக்குது, ஜோதிட அறிவை பொறுத்து இருக்குது. அந்நேரம் நெக் ஆஃப் the மூமெண்ட்டில் அவங்க என்ன அப்சர்வேஷனில் இருக்கிறாங்க, அவங்க சர்க்கம்பரன்ஸ் என்ன, அவங்களோட நிலைப்பாடு என்ன, அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த ப்ரிடிக்ஷன் வரும். சரியா நேரில்? இது வந்து பொதுவாக சொல்கிறேன் நான் மிதுன ராசிக்கு. தனிப்பட்ட ஜாதகத்தை அனலைஸ் பண்ணுறது வேறு. சரியா? அது ஒரு வட்டத்துக்குள்ளே தான் நம்ம வந்து அதை பார்க்க போகிறோம். தனிப்பட்ட சோன்சோ ஒருத்தரோட ஜாதகத்தை பார்க்குறோம்னா அவருக்கு என்ன இருக்குன்னு நம்ம ஓரளவு பார்த்துடலாம். சரியா? ஆனால் மிதுன ராசி இன்றைக்கி கோடிக்கணக்கில் இருப்பீங்க. இந்த உலக வாழ் மிதுன ராசி நேர்கள் எடுத்துட்டோம்னா இந்த உலகத்தில் இன்றைக்கி எல்லா மூலையிலேருந்தும் கேட்பீங்க. தமிழ் தெரிந்தவர்கள் அனைவருமே இந்த வீடியோவை பார்ப்பாங்க, வீடியோ கேட்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு இடத்துல உட்காந்துட்டு கரெக்டாக பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட் கொடுக்க முடியாது. அதனால தான் தோராயிரமாக சொல்கிறேன் நான். பட் இதுவும் உங்களுக்கு ரீச் ஆகும். சரியா நேர்களே? ஓகே, what ever maybe இந்த குரு வக்கர பயிற்சி அடுத்து வருகின்ற நாலு மாதத்துக்கு நல்லாயிருக்கும். அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து பிப்ரவரி மூணாம் தேதி வரைக்கும். சரியா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி மூணாம் தேதி வரைக்கும் குரு வந்து ஒரு நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. செவ்வாய் சாரத்துலேருந்து சந்திர சாரத்துக்கு மாறாரு. இதில் செவ்வாய் சாரத்தில் வந்து செவ்வாய் உங்கள் ராசிக்கு ஆறு கூடியவர் தான், அவர் ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. மிருகசீரிச நட்சத்திரக்காரங்களை ஏற்கனவே சொல்லிட்டேன், சிவன் கோயிலுக்கு போங்க, தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்க. இல்லைன்னா நவக்கிரகங்களில் குரு பகவானை வழிபடுங்க. திருவாதிரை நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நட்சத்திரநாதன் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு, பத்தாம் இடத்துல இருக்கிறாரு, சனி பகவான் சாரத்தில் இருக்கிறாரு. புனர்பூசம், புனர்பூச நட்சத்திரநாதன் தான் குரு பகவான். குரு பகவான் வந்து செவ்வாய் சாரம் எடுத்திருக்கனால புனர்பூச நட்சத்திரத்துக்காரங்களும் முருகப்பெருமானை கும்பிடுங்க. சரியா? முருகப்பெருமானை கும்பிடுங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் இரவு எட்டு டு ஒம்பது கந்தேச கவசம் படிங்க. சிவன் ஆலயத்துக்கு போனீங்கன்னா சிவபெருமானை கும்பிடுங்க, தட்சிணாமூர்த்தியும் கும்பிடுங்க, முருகப்பெருமானையும் கும்பிடுங்க. நவக்கிரகங்கள் சன்னதி இருந்தால் குரு பகவானுக்கு விளக்கு போட்டுவாங்க. சரியா? எல்லாம் ஒன்று தான். சிவன் கோயிலுக்கு போகிறது சால சிறந்தது. இப்போதைக்கு மிதுன ராசிக்கு வந்து சிவன் கோயில் ரொம்ப கூடுதல் சிறப்பை தரும். சிவ வழிபாடு பண்ணுங்க, சகலமும் சிறப்பாக அமையும். ஓகே நேயர்களே, அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். ஜனனஜான் செக் பண்ணுறேன், அணுகுங்க. வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்குறேன், அதில் வந்து வாய்ஸ் மெசேஜோ டெக்ஸ்ட் மெசேஜோ கொடுங்க. அடுத்து என்ன செய்யலாம்னு சொல்லுவோம். கேள்விகள் கேட்குறவங்க கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நானும் அதையும் பார்க்குறேன். இப்போ ஒரு வாரமாக பார்க்கல, கொஞ்சம் வேலைகள் அதிகமாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் பார்க்கல, சுருக்கமாக தான் பதில் சொல்லிட்டு இருக்கிறேன். நிறைய பேர் ஜனன ஜாதகத்தை அனுப்புகிறாங்க, டேட்டா பர்த்லாம் போட்டு அனுப்புகிறாங்க. அவங்களுக்கும் பார்த்து நான் சொல்கிறேன், ஒரு ஷார்ட் ஃபார்மில் சொல்கிறேன். மிதுன ராசினியர்களுக்கும் அந்த சலுகை உண்டு. ஓகே நேயர்களே, வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் மிதுன ராசினியர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து நலங்களையும் வளங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.